இறுதி செய்தியாக திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு நடுநிலைய பள்ளி மாணவர்கள் படிச்சுட்டு இருந்திருக்காங்க. படிச்சுட்டு இருக்கும்போது மேற்கூரை இடிந்து விழுந்திருக்கு. அதில் சில மாணவர்களுக்கு வந்து அடி காயங்கள் பட்டிருக்கு. இது ஒரு செய்தி. கோவை மாவட்டத்தில் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஒரு வயது முதிர்ந்தவருக்கு மருத்துவம் பார்க்க போயிருக்காரு, மாத்திரை கொடுத்துருக்காங்க. அந்த மாத்திரையில் வந்து கொஞ்சம் எக்ஸ்பைரி ஆன மாத்திரையை கொடுத்து விட்டுருக்காங்க. இப்போ பொதுவாகவே எதுக்கு இந்த செய்தியை நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னா, திராவிட மாடல் ஆட்சி வந்து சீரும் சிறப்புமாக இருக்கிறது, இது வந்து இந்தியாவுக்கே முன்னோடி ஆட்சியாக திகழ்கிறது அப்படிங்கிறது தான் தொடர்ந்து திமுக வந்து முன்வைத்து வருகிறது. அதை மீடியாக்களுமே அதை தான் பிரபலப்படுத்திட்டு இருக்காங்க. பாருங்க, எப்பேற்பட்ட திட்டங்கள், என்னென்ன மாதிரியான முன்னோடி திட்டங்களை கொண்டு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது இது போன்ற சம்பவங்களும் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
இப்போ சமீப காலமாக நம்மளுடைய முதல்வர் வந்து இந்த யூடியூபர் நிறைய ஒரு வீடியோ பேச ஆரம்பிச்சாருங்க. அவர் ஒரு யூடியூபராக ஆகிட்டார். மீம்ஸ் கிரியேட்டர் போலெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாருன்னு நம்ம பார்க்குறோம். சினிமா டயலாக்குகளை எல்லாம் அவருடைய அந்த துண்டு சீட்டை பார்த்து பேசக்கூடிய அந்த உரையிலேயே அவர் இப்பொழுது பேச ஆரம்பிச்சிருக்கார். அதுவும் எழுதி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ஏன் சுடுகாட்டுக்கு போகணும் அப்படின்னு சமீபத்தில் அவர் பேசினது, நாங்கள் ஏன்டா அர்த்தராத்திரியில் சுடுகாட்டுக்கு போகணும் அந்த டயலாக் பேசியிருந்தார். மும்மொழி கொள்கை அந்த விஷயமா. நேற்று சிஆர்பிஎஃப் அந்த ஆயுதப்படை அந்த இதுக்கு வந்த அமித்ஷா அவர்கள் பொறியியல் கல்லூரியில் அறிவியல் தளத்திலையும் தமிழை கொண்டு வாங்க அப்படின்னு அவர் சொன்னப்ப, கல்வியிலே நாங்கள் பிஹெச்டி, எங்களுக்கு இந்த அட்வைஸா, நாங்கள் தான் உங்களுக்கு அட்வைஸ் செய்கிற நேரத்தில் இருக்கிறோம், இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு ஒரு உருட்டு. இதுவும் ஒரு சினிமா டயலாக் தான், நாங்கள் அதில் பிஹெச்டிடா அப்படின்னு. இது மாதிரி கேட்கறதுக்கெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் இவங்க நடைமுறையில் எவ்வளோ கேவலமாக அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இந்த விஷயம். குறிப்பாக ஸ்ரீ டிவியிலே இந்த சுகாதாரத்துறை ஆஸ் வெல் அஸ் கல்வித்துறை எவ்வளவு மோசமாக சீரழிஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம ஒரு டாக்குமெண்ட்ரியே போட்டிருக்கோம். திரும்ப திரும்ப அதை சொல்கிறதுக்கு நமக்கே இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு 30-40 ஈவெண்ட்டு ஏற்கனவே இவங்க எப்படியெல்லாம் ஸ்கூல், குறிப்பாக ஸ்கூல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எவ்வளவு அளவுக்கு மோசமாக இருக்கிறது அப்படிங்கிறதே ஒரு டாக்குமெண்ட் இருக்குது. அதுக்கு பிறகு அரசு இந்த மருத்துவமனைகள் எப்படி இருக்கிறது, மாரத்தான் அமைச்சர் அப்படின்னு அப்போ நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ அவரை வேறு விதமாக சொல்கிறாங்க, யார் அந்த சார் என்னென்னமெல்லாம் சொல்கிறாங்க. அதை நம்ம வந்து உண்மை தெரியாமல் நம்ம பேச முடியாது. இப்போது வரைக்கும் அவர் மாரத்தான் அமைச்சர்னே நம்ம சொல்லுவோம். யார் அந்த சார்னு தெரிஞ்ச பிறகு, கன்ஃபார்ம் ஆன பிறகு அந்த பட்டத்தையும் அவருக்கு கொடுக்கலாம். இப்போ அந்த மாரத்தான் அமைச்சர் தலைமையிலே இயங்கக்கூடிய அந்த துறை எவ்வளோ கேவலமாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறதுன்னு. ஆனால் அவங்க வெளிக்காட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா இவர் போவார் திடீர்னு 7 மணிக்கு வாக்கிங் ஜாக்கிங் போயிட்டாங்க. அந்த செவிலியர்கிட்ட கேட்பார், அந்த டாக்டர் இன்னைக்கு டியூட்டிக்கு வரல, ஃபோன் அடிமா அப்படிம்பாரு. ஃபோனை அடித்த உடனே நீங்கள் அதுக்கப்புறம் உடனே சஸ்பெண்ட் அவர் அப்படின்னு. அதுக்கப்புறம் போனது பிறகு அவர் ஏற்கனவே லீவில் இருக்காருங்க அப்படின்னு தான் ரீஇன்ஸ்டேட். இது போல் வித்தியாசமான ட்ராமா வேலைகளை எல்லாம் அவர் காட்டிகிட்டு இருப்பாங்க. இப்பொழுது வந்து நீ வந்து காலாவதியான மருந்துகளை அவங்க சாதாரண மக்களுடைய உயிரை பற்றி அவங்களுக்கு என்றைக்குமே கவலை இல்லை பார்த்தோம்.
அவங்களுக்கு தேவைப்பட்ட அவங்க இப்போ ஏதாவது பிரச்சனைனா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லே போய் அட்மிட் ஆகிறாங்க. இப்போ டெல்லியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு தலைவரும், ஈவன் வாஜ்பாய் அளவுக்கு இருந்தார், முன்னாள் பிரதமராக இருந்தார், அவருக்கு ட்ரீட்மெண்ட்டை எங்கே எடுத்தாங்க? எய்ம்ஸில் தான் எடுத்தாங்க. பல அரசியல் கட்சி தலைவர்கள் எய்ம்ஸில் தான் ட்ரீட்மெண்ட்டு. எய்ம்ஸுங்கிறது என்ன, மத்திய அரசு இருக்கக்கூடிய ஒரு அரசு நிறுவனம் தான், மருத்துவக் கல்லூரி தான் அது.
அரசு
அங்கே தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறான். இவங்க அது மாதிரி ஏதாவது ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில், அது இப்பொழுதே வந்து ஒரு ஒட்டுறுப்புக்காக மிக சிறப்பான இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நடந்த ஒரு சர்ஜரி அப்படின்லாம் பெருமை. நம்ம அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற doctors they are well equipped, surgery experience அவ்வளவு, நாலேஜ் அவ்வளவு. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து அதை அவர்களுக்கு செய்வதற்கு வாய்ப்பு தருகிறதா அப்படிங்கிறத ஒரு கேள்வி இருக்குது. அவருக்கு எப்படிப்பட்ட அந்த பணி சுமைகள் இருக்கிறது, எவ்வளோ பிஜி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இறந்து போயிருக்காங்க, பணிச்சுமையினால் எப்படி இறந்துருக்காங்கங்கிற ஒரு டேட்டாவே தனியாக கிடைக்குது தமிழகத்தில். அது ஒரு பக்கம். இப்பொழுது இந்த மருத்துவ மருந்துகள் வந்து காலாவதியாக இருக்குது. ஏற்கனவே வந்து தேவையில்லாத உபகரணங்கள் வந்து ப்ரொக்யூர் பண்ணி வச்சிருக்காங்க. இதே நம்ம செய்திகள் சிந்தனையில பேசியிருக்கோம். அது தேவையே இல்லை, ஆனால் எதுக்கு வாங்கி வச்சிருக்காங்க, இதனால அந்த டிஎம்எஸ்க்கு எவ்வளவு நஷ்டம் அப்படிங்கிறத இதே செய்திகள் சிந்தனையில பேசியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இவங்க படம் போட்டு காட்டுறது என்னன்னா, அது வந்து ஒரு ஸ்டிக்கர் தான். ஏற்கனவே பிரதான் மந்திரி ஜன் ஔஷதி அந்த குறைந்த விலையில கிடைக்கக்கூடிய மக்கள் மருந்தகம், அதை பார்த்து முதல்வர் மருந்தகம்னு இங்கே ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி இது பண்ணாங்க.
குறைந்த விலையில் மக்கள் மருந்தகம்.
ஆரம்பத்தில் இதுக்காக பொதுமக்களிடமிருந்து அழைப்பு பெற்ற ஏலம் நிறைய பேர் எடுக்க வருவாங்க ப்ரைவேட் பிளேயர்ஸ் அப்படின்னு பார்த்தாங்க. பெரிய அளவு யாரும் இன்ட்ரெஸ்ட் காட்டல. இப்பொழுது கூடுதல் நிதிச்சுமையை ஏற்படுத்துவதற்காக கோஆப்ரேட்டிவ், இந்த காமதேனு இது மாதிரி கோஆப்ரேட்டிவ் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு அழுத்தம் கொடுத்து நீங்கள் தான் இப்போ 1000 மருந்தகங்களை தொடங்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 70% 80% விலை குறைவாக மருந்துகள் எல்லாம் ஸ்டாலின் அரசின் சாதனைகள். நேற்று ஒருத்தர் மருந்து வாங்கி தனது சோசியல் மீடியா பக்கத்தில் குறிப்பாக சர்க்கரை நோய்க்கான இந்த மருந்து போட்டு 2 அட்டை, அதாவது ஜன் ஔஷதியிலே வாங்கின அந்த மருந்துடைய விலையையும் முதல்வர் மருந்தகத்தில் வாங்கினா கிட்டத்தட்ட 5 ரூபா டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்பொழுதும் பிரதமர் நரேந்திர மோடிக்காக அந்த இருக்கிற மக்கள் மருந்தகத்தில் விலை குறைவாக இருக்குது அப்படிங்கிறது அவருடைய பதிவாக இருக்கிறது. ஆகவே நீங்கள் என்னதான் ஸ்டிக்கர் ஓட்டினாலும் மக்களுக்கு நம்ம எவ்வளவோ பாவம் செஞ்சிட்டு இருக்கோம், ஏதாவது ஒரு அந்த பாவத்தை போக்குவதற்காக ஏதாவது ஒன்று செய்யலாம் அப்படின்னு நீங்கள் தொடங்கினா கூட அதுலேயும் நீங்கள் உங்களால் எஸ்டாப்ளிஷ் ஆக முடியல. அந்த திருட்டுத்தனத்திலேருந்து முழுசாக நீங்கள் வரும். நம்ம வந்து இந்த மக்கள் மருந்தகம் நீங்கள் தொடங்கி இருப்பதற்கு பின்னணியே என்ன அப்படிங்கிறதே இப்போ ரிசர்ச் பண்ணணும். இவங்க திமுக வந்து ஒரு விஷயத்தை இப்போ பாலம் கட்டுறாங்கன்னு பார்க்குறப்ப இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் டிஎம்கேல சூப்பராக பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த கான்ட்ராக்ட் யாருக்கு கொடுத்துருக்கா, கட்டிங் எவ்வளோ போயிருக்கு, எல்லாம் நம்ம யோசிக்கணும். ஏதோ அவங்க வந்து மக்களுக்காக இதை பண்ணியிருக்காங்களே அப்படின்னு நீங்கள் எந்த நேரத்துலையும் சந்தோஷப்படக்கூடாது. இப்போ கிளாம்பாக்கத்தில் வந்த உடனே எதுக்கு பஸ் ஸ்டாண்ட் மாட்டுறாங்க, அதை சுற்றி இங்கே எவ்வளவு இடங்கள் வாங்கியிருக்காங்க, யார் வாங்கியிருக்கா, யார் பேர்லாம் இது வாங்கியிருக்கு.
ரியல் எஸ்டேட்.
மத்திய அரசு கேட்காமலே கூட இவங்க தான் பரந்தூர் விமான நிலையம் அந்த இடத்த வந்து கண்டிப்பாக அங்கே வர வேண்டும்னு இவங்க முயற்சிடுவாங்க. அந்த பரந்தூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இடங்கள், ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் யாருக்கு இருக்கிறது அப்படின்லாம் பல தகவல்கள் பல பேர் இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. அதனால இவங்க ஒரு விஷயத்தை செய்கிறாங்கன்னா அதுக்கு பின்னாலேயே ஏதாவது ஒன்று இருக்கும். மக்களின் மீது உண்மையான அக்கறை இல்லை. இப்போ நீங்கள் ஸ்கூலில் இந்த அது இப்போ கட்டிய கட்டடமாக தான் இருக்கும். இப்போ அதே போல் திருவண்ணாமலையில் சின்ன குழந்தைங்க, அங்கன்வாடி குழந்தைங்க லஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப மேலேருந்து கூரை இருந்து அந்த குழந்தைங்க கதறியதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆகவே இவங்க வந்து இந்த அரசு பள்ளிக்கு தான் இவங்க வந்து ஆப்ஷன் கொடுக்கக்கூடாது, மூன்றாவது லாங்குவேஜ். இவங்க மொழியை வைத்து அரசியல் பண்ணுறாங்களே தவிர இந்த PM ஸ்ரீங்கிறது என்ன, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டை ஏற்படுத்துறது தான். இப்போ அந்த மொழி அரசியலுக்காக எங்களுக்கு அந்த பணமே வரலன்னா கூட பரவாயில்ல, இந்த அரசு பள்ளி இப்படியே இருந்து அந்த பிள்ளைங்க சாவட்டும், எங்களுக்கு அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இவன் அவஸ்தைப்பட்டோம், இவன் அவஸ்தைப்படுறதுக்கு காரணமும் மோடி தானே. எங்களால் ஸ்டிக்கர் ஒட்டி அந்த பிரச்சாரத்தை மக்களுக்கு எடுத்துட்டு போக முடியுங்கிற அந்த கட்டமைப்பு எங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு திமிர்ல இந்த அரசு செயல்படுகிறது. இது 2026 முழுவதுமாக இந்த அரசுடைய மிஸ்மேனேஜ்மெண்ட்டு மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கடமை எதிர்கட்சிகள் இருக்கு. அதை சரியாக செய்தால் அடுத்த ஆட்சியில இவங்க வர முடியாது அப்படிங்கிற ஒரு அச்சத்தை ஏற்படுத்த வேண்டியதும் சமூக ஊடகத்தில் வேலை செய்யக்கூடியவர்களுடைய கடமையும் எதிர்கட்சிகளுடைய கடமையும் அப்படிங்கிறது தான் சேர்த்தே பார்க்கணும்.